இப்போ இந்த பார்த்த சாரியில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கலர்ஸ். எத்தனை கலர்ஸ்? அஞ்சு கலர்ஸ் மொத்தம்.
அஞ்சு கலர்ஸ் வருது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நல்ல ரிச் காட்டன், சேம் கலர்ஸ் இருக்கு.
இதில் எத்தனை கலர்ஸ்? இதில் நாலு கலர்ஸ் வருது.
நாலு கலர்ஸ்.
ம்
நல்ல சாஃப்டான சாரி, ஆஃபீஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்.
இதாக இருக்கும், யூஸ் பண்ணலாமா?
மினிஸ்டர் வந்து மூவாயிரம் ரூபா ஷர்ட் வந்து பாதிக்கு பாதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் discount.
ஓ பார்த்துக்க, ஃபிஃப்டி பர்சன்ட் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ரெண்டாயிரத்தி இருநூறுவா விற்றது.
ஓ ரெண்டாயிரத்தி ம்
இப்போ வந்து ஆயிரம் ரூபாய்க்கு discount. தேர்ட்டி எயிட்லேருந்து ஃபோர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்குது. வணக்கம், நல்ல சுகம்.
எப்படி இருக்கிறீங்க? ஓகே, இப்போ சாரீஸ் வந்து என்ன ஆஃபர்ல கொடுக்குறீங்க?
சாரி வந்து இப்போ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து போகுது.
ஆ, இதெல்லாம் நார்மல் சாரி என்ன?
ஓ இதெல்லாம் நார்மல் சாரி. இது
ஏன்னா நிறைய பேர் நார்மல் சாரி காட்ட சொல்லி கேட்டிருந்தவையால்.
ம் இது ரெண்டாயிரத்தி நானூறுரூவா சாரி தான் இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போகுது.
ஓகே,
ஓ இது வந்து இந்த ஜோர்ஜெட் இல்லை, நல்ல மெட்டீரியல்.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. ஓ, நல்லா சாஃப்ட். என்ன சாஃப்டா இருக்கு.
ஓ சாஃப்ட் மெட்டீரியல்.
பிளவுஸ் இதுலயே இருக்கா?
ஓ இதுலேயே இருக்கு வித் பிளவுஸ்.
கான்ட்ராஸ்டா?
இல்லை இல்லை சரி,
சேம் பிளவுஸ், டபுள் கலரா இருக்கு.
கான்ட்ராஸ்ட் இல்லாமல் வருது.
என்ன கான்ட்ராஸ்ட்?
ம் கான்ட்ராஸ்ட்.
இதான் பிளவுஸ் போல இருக்கா?
ம் இதுதான் பிளவுஸ் பீஸ்.
ஓகே,
இது ஹெட் பீஸ்.
நிறைய பேர் இந்த மாதிரி நார்மல் சாரி காட்ட சொல்லி கேட்டிருந்தீங்க, பார்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து கலர்ஸ் கேளுங்க, காட்டுவினா.
இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஓகே,
இருக்குது
எல்லாமே ஆயிரத்தி அஞ்சூறு. என்ன
ஆயிரத்தி ஐநூறு.
நல்லா சாஃப்ட், எல்லாமே நல்லா சாஃப்ட் சாரி.
ம்
இல்லை நிறைய எக்கச்சக்கமாக வச்சிருக்கிறீங்க என்ன?
ஓ நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஓகே, இதுவும் வந்து அந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா?
ஓ இதுவும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஆ, இது இன்னொரு இது என்ன மெட்டீரியல் வேறு, இன்னும் கொஞ்சம் மெல்லிசான நல்ல சாஃப்ட்.
ஓ இன்னொரு மெட்டீரியல். ம் பார்டர், அகல பார்டர் வருது.
கீழே வந்து பார்டர் இந்த மாதிரி வருது. இதுல கலர்ஸ் இருக்கா?
கலர்ஸ் இருக்குது இதில்.
அந்த க்ரீனும் அப்படியே
ஓ க்ரீனும் அதே இதுதான் இருக்குது.
நல்ல மெல்லிசா நிற்கும் என்ன?
இது நல்ல மெல்லிய சாஃப்டானது.
ம், இதுதான் ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆயிரத்தி ஐநூறு.
உங்களுக்கு கீழே வந்து இந்த சில்வர் ஜரி மாதிரி ஒரு இவ்வளோத்துக்கு பார்டர் வருது, பெரிய பார்டர் வருது. மற்றது மேலே வந்து இந்த மாதிரி வரும். வித் பிளவுஸா இது?
ஓ with blouse.
Okay, with blouse. இதில் எத்தனை கலர்ஸ் இருக்கு?
இதில் நாலு கலர்ஸ் வருது.
நாலு கலர்ஸ்.
ம்
நல்ல சாஃப்டான சாரி, ஆஃபீஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் என்ன?
இதாக இருக்குது, யூஸ் பண்ணலாமா? இதாக இருக்குது வித் ப்ளவுஸ்.
ஓ, வெயிட்லெஸ், வெயிட்டே இல்லை.
இது ப்ளவுஸ் பீஸ்.
ஓகே, உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வந்து கலர்ஸ் கேளுங்க, காட்டுவீனா.
ஓகே, இந்த சாரியெல்லாம் என்ன பிரைஸ்?
ஓகே, ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா.
ம்
ஏ, இந்த பேட்ரிக் மாதிரி டிசைன் என்ன?
ஓ, பத்திக் டிசைன்.
ஓகே.
இதில் ப்ளவுஸ் பீஸும் வருது.
ஆ, பிளவுஸும் இருக்கு அதுல.
ஓ பி ஓ ப்ளவுஸ் பீஸும் இருக்குது.
ஓகே, டபுள் கலர் என்ன?
இது ப்ளவுஸ் பீஸ் Double colour.
இந்த ஹாஃப் சாரி மாடல் மாதிரி டபுளா வரும்.
ம்
ஓகே, இங்க பாருங்க, இந்த சேம் கேட்லாக் மாடல் இந்த மாதிரி தான் இந்த சாரி வரும்.
இதில்
ஒன்லி ஜஸ்ட் ஃபார் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா.
ஓ ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய் மட்டுமே. ஸோ இதுல நிறைய கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு, எல்லாம் விரிச்சு காட்ட இயலாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. எத்தனை கலர்ஸ் வருது?
இதில் நிறைய கலர்ஸ் வருது,
ஆ, நிறைய கலர்ஸ் இருக்குது.
நிறைய கலர்ஸ் வருது.
ஓகே,
இந்த இருக்குது.
இது எல்லாமே அதோடு சேர்ந்ததா?
அதோட சேர்ந்தவது தான்.
ஓ, ஆ, இந்த கேட்லாக் மாடல் என்ன?
கேட்டலாக் மாதிரி இந்த இருக்குது.
சரி சரி, Okay okay. ஆ, double இதாக வருது தானே?
ஓ, டபுள் இதாக வருது.
நல்ல ஆஃபீஸ் வேற அந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணலாம், நல்லா இருக்கு.
ஓ, ஆஃபீஸ். ம்
அயன் பண்ணா அப்படியே நிற்கும்.
அப்படியே நிற்க
ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆயிரம் தான் இருக்குது. இப்படி டிசைன்ஸ் வந்து.
ஓ, இதுல இந்த மாதிரி டிசைன் என்ன?
ஓ,
ஓகே, பாருங்க, இதுல வந்து இருக்கிறது எல்லாமே வந்து அந்த மாதிரி டபுள் கலர்ஸ் வரக்கூடிய சாரீஸ் தான். உங்களுக்கு இதுல யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் போடுவேன். இல்லாட்டி நேரா வந்து விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க.
இந்த சாரியும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
ஓகே, ஆ, சேம் இந்த கேட்லாக் மாடல் பாருங்க.
ஓ
இந்த சேம் கேட்லாக் மாடல் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய் மட்டுமே. காட்டன் என்ன? இதை பாருங்க,
ஓ ஹோட்டல் இருக்கு. இது
ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா.
இதுவும் ஹோட்டல்.
ஓகே, இதுவும் ஆயிரத்தி அஞ்சூறு.
இதுவும் ஆயிரத்தி ஐநூறு. ஓ,
ஆயிரத்தி அஞ்சூறு ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு.
நிறைய இருக்குது.
ஓகே, இதுவும் காட்டன்.
இந்த இருக்குது.
இது வந்து ஓகே,
இது சில்க் காட்டன். இப்படி வரும். இந்த டிசைனில் வருது.
சரி சரி,
இதில் கலர்ஸ் வருது நிறைய.
எல்லாமே ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆயிரத்தி ஐநூறு. இருக்கு இருக்கு.
ஓகே, ஃபெஸ்டிவல் ஆஃபர்ஸுங்க இல்லை எப்பவுமே இருக்குமா இது?
இந்த டிசைன்ஸ் எப்பவும் இருக்கும், எப்பவும் இருக்கும்.
எப்பவுமே இருக்கும். ஓகே, இது பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த ப்ரைஸ் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாயில உங்களுக்கு வந்து எப்பவுமே இருக்கும். பிடிச்சிருந்தா நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு வெளியூர் வெளி மாவட்டம்ண்டா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. எங்க இருந்தாலும் கொரியர் சர்வீஸ் இருக்கு, வேர்ல்டு வைட் கொரியர் சர்வீஸ் இருக்கு.
சரி,
ஸோ பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த சாரி பாருங்க, பிளாக் கலர்ல உள்ள வந்து இந்த மாதிரி பிரிண்டட்ல வரும். Same catalogue model,
இது cotton silk. ஓ, Silk cotton.
silk cotton.
எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு.
ஓ, நிறைய கலர்ஸ் இருக்குது இதில்.
ஓகே ஓகே.
ஆயிரத்தி ஐநூறு. இதுலேயும் கலர்ஸ் இருக்குது.
ஏ இது நல்லா இருக்கே. பிளவுஸ்
ப்ளவுஸ் வித் ப்ளவுஸ்.
ம் இதெல்லாம் பாருங்க, ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா. நல்லூர் ஸ்ரீசந்திரா வந்தீங்கன்னா ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா வெரைட்டி சாரி வந்து எக்கச்சக்கமா நீங்க எடுத்துக்கொள்ளலாம்.
இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
எல்லாமே வந்து மெட்டீரியல் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல மெட்டீரியல். இது வந்து க்ரீம் கலர்ல இந்த பார்டர் வேறு வரும், வேறு கலர்ஸ்.
பார்டர் வேறு கலர்ஸ் வரும். ம்
ஓகே
இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஓகே. இதுவும் ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆயிரத்தி ஐநூறு.
ஓகே, நிறைய பேர் வந்து குறைஞ்ச ப்ரைஸ்ல காட்டுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க, ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்க. அதனால தான் இந்த முறை ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா சாரீஸ் வந்து நிறைய காட்டுறோம். ஸோ ஸ்ரீசந்திரானா.
இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் கொடுத்தது.
ஓ
இப்போ ஆஃபரில் தான் போகுது ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஓகே, எங்களுடைய வீடியோ பார்த்து வந்தா கொடுப்பீங்க ஆஃபர் ப்ரைஸ்.
ஓ ஓ ஷுவரா.
சரி, இதுவும் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா.
இந்த இருக்கு ஆயிரத்தி ஐநூறு. இதெல்லாம் மெட்டீரியல் வந்து நல்ல நல்ல மெட்டீரியலாக அயன் பண்ணி உடுத்தினா நல்லா இருக்கும்.
ஓ, அப்படியே நிற்கும், அயன் பண்ணி கட்டுறதுக்கு அப்படியே நிற்கும்.
நல்லா இருக்குது. இதில் வந்து ப்ளூவில் ப்ளவுஸ் பீஸ் வருது, head piece.
ஓகே ஓகே. Limited ஸ்டாக்கா இல்லை எப்போ இருக்கு?
Limited stock, limited stock.
Limited stock. Okay, limited stock தான். யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. நேராக வந்து பார்த்து எடுக்கிறனாலும் எடுத்துக்கொள்ளுங்க.
ம்
ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நல்ல rich cotton, same catalogue model. ஏ ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நல்லா சீப்பாக இருக்குது இந்த சாரீஸ். ஸோ முந்தங்கள் லிமிட்டட் ஸ்டாக் தான்.
ஸ்டாக்.
யாருக்கு வேணுமோ கெதியாக வந்து எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, இதெல்லாம் என்ன ப்ரைஸ்?
இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ம் காட்டன் தானே என்ன?
ஹோட்டல் ஹோட்டல்
ஓகே, பாருங்க, இந்த சேம் கேட்லாக் மாடல்,
இந்த இருக்குது.
பாலி காட்டன், கொஞ்சம் polyester mix, poly cotton.
polyester mix
Okay, இது வந்து டிசைன் வேறு என்ன இது?
இந்த இருக்குது. இது டிசைன் வேறு.
ஓகே, இந்த சேம் கேட்லாக் மாடல்.
இது ஒரு டிசைன் இருக்குது. இது ஒரு டிசைன் உண்டு. இந்த இருக்குது,
ஓகே,
இந்த இருக்குது. இது பிளவுஸ் பீஸ். இது ஹெட் பீஸுக்கு வருது.
என்ன ப்ரைஸ் இது?
இது ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு.
இதில் இருக்கிற ஃபுல்லாகவே ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஓ ரெண்டாயிரத்தி ஐநூறு. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. Ash, black, green, maroon, blue, ஏழு ஏழு கலர்ஸ் கிட்ட வருது.
okay, எத்தனை colours வரும் மொத்தம் இதில்? ஏழு கலர்ஸ். ஓகே,
சாரி வந்து எல்லாம் இப்போ ஆஃபரில் தான் போகுது எல்லாமே.
ஆஃபரில் போகும்.
ஓ எல்லாம் discount போட்டு தான் எல்லாம் கொடுக்குறோம்.
ஓகே, சரி சரி. அடுத்தது என்ன பார்ப்போம்?
மற்றது இப்படி இப்போ புதுசாக வந்த சாரி இதாக இருக்குது.
இது ஐயாயிரத்தி ஐநூறுரூவா சாரி, நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஆஃபரில் போகுது.
ஆஃபர் காப்பர் டிசைன் என்ன?
ஓ, Copper design
நாலாயிரத்தி அஞ்சூறா? நாலாயிரத்தி அஞ்சூறு.
நாலாயிரத்தி ஐநூறு.
பிளவுஸ் வந்து எப்படி வரும்? ரன்னிங் ரன்னிங் பிளவுஸ்.
ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் வருது, ரன்னிங்கில் வருது.
இதுலயும் நிறைய கலர்ஸ் இருக்கு. ஆனால் காப்பர்ல தான் வரும் என்ன?
ஓ, நிறைய கொப்பரில் தான் வரும்.
ஓகே, இப்போ இந்த பார்த்த சாரியில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கலர்ஸ். எத்தனை கலர்ஸ்? அஞ்சு கலர்ஸ் என்ன மொத்தம்?
அஞ்சு கலர்ஸ் வருது.
ஓகே, நாலாயிரத்தி ஓகே
நாலாயிரத்தி ஐநூறு. ஐயாயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரம் ரூபா discount போகுது. நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
நாலாயிரத்தி ஐநூறு. சரி, ஓகே. இது என்ன ப்ரைஸ்?
இது ஐயாயிரத்தி ஐநூறு, இதுவும் ஆஃபர் தான்.
ம் ம் இது என்ன ஒரு ரிச் காட்டன் மாதிரி, சில்க் காட்டன் என்ன நல்லா இருக்கு.
நாலாயிரத்தி ஐநூறுரூவா போகுது. இதில் ரிச் காட்டனோ? ம், நல்லா இருக்குது. நானே இப்போ தான் பார்க்குறேன்.
டேட்டா வந்துருக்கு புதுசா, புத்தாண்டை முன்னிட்டு புது வரவு.
ஓ, புதுசாக வந்தது, புது வரவு.
ஓகே, நாலாயிரத்தி அஞ்சூறா?
நாலாயிரத்தி ஐநூறு. நல்லா இருக்குது ப்ளவுஸ் பீஸ்.
ம் எது பிளவுஸ் பீஸ் இதா?
ஓ, இதுதான் ப்ளவுஸ் பீஸ் வருது. இது ஹெட் பீஸ் அக்கா.
ஓகே, ஆ சரி சரி.
ம்
கான்ட்ராஸ்டில் பிளவுஸ் என்ன?
ம்
இது எத்தனை கலர்ஸ் மொத்தம்?
இதில் வந்து அஞ்சு கலர்ஸ் வருது.
ஆ சரி.
இது வந்து cotton type, ah silk cotton type.
ஓ, silk cotton Copper zari.
ம்,
இதில் இருக்கிற கலர்ஸ் என்ன?
கலர்ஸ் வருது.
இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கலர் கேளுங்க, காட்டுங்க. ஓகே, அடுத்த ஐட்டம் வந்து சில்க் காட்டன்.
இது சில்க் காட்டன்.
ம் என்ன ப்ரைஸ் இது?
இது எட்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஓகே
இது ஆறாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா டிஸ்கவுண்ட்டில் போகுது.
ஓகே, ஆறாயிரம் ரூபா.
ஆறாயிரம் ரூபா.
ஆ, நல்ல ரிச் காட்டன் என்ன?
ம், ரிச் காட்டன்.
ரெண்டாயிரம் ரூபா discount தாரீங்க.
ஓ,
ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் க்ரீனில் வரும்.
கான்ட்ராஸ்டில் வருது, க்ரீனில் வரும் ப்ளவுஸ்.
ஓகே, இந்த மாதிரி க்ரீனில்.
இந்த இருக்குது. ஓ, இதுதான் blouse piece.
Okay okay, six thousand.
ம், ஓ, சிக்ஸ் தௌசண்ட்.
Okay.
இது ஃபங்க்ஷனுங்களுக்கு அயன் பண்ணி கட்ட நல்ல நீட்டாக இருக்கும், நீட்டாக நிற்கும்.
ஓ, அப்படியே நிற்க நீட்டாக நிற்க நல்லா இருக்கு. நல்லா ரிச் லுக்காக இருக்கும்.
ம், இதில் நல்ல கலர்ஸு.
ஸோ இதில் ஓ இதில் இருக்கிற கலர்ஸ் மொத்தம் எத்தனை கலர்ஸ் வருது?
இதில் ஆறு கலர்ஸ் வருது.
ஆறு கலர்ஸ்.
ம்,
ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. கலர்ஸ் வேணுமென்றாலும் வேறு கலர்ஸ் போடுவீனா. ஆனால் வந்து ஆன்லைன் இது வந்து வருஷம் முடிச்சு தான் எடுப்பீங்க. என்ன இப்போ கொஞ்சம் பிஸியாக இருப்பீங்க.
ஓ, இப்போ பிஸியாக இருக்குது. வருஷம் முடிச்சு ஆன்லைன் இது போன.
ஓகே ஓகே, ஆ ஃபோன் எடுக்கலை ஃபோன் எடுக்கலைன்னு சொல்லாதீங்க. ஸோ வருஷம் முடிச்சு தான் வந்து ஆன்லைனுக்கு வருவீனா. அடுத்தது வேறு பார்டர்லெஸ் சாரி என்ன?
இது பார்டர்லெஸ் சார்.
ம் என்ன ப்ரைஸ்?
இது நா நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பது.
ம்
இப்போ ஆஃபர் போகுது மூவாயிரத்தி ஐநூறு.
மூவாயிரத்தி அஞ்சூறு பார்டர்லெஸ்.
ஐநூறு. ம், பார்டர்லெஸ் சாரி.
ஓகே, இதில் எத்தனை கலர்ஸ் இருக்கு?
இதில் நிறைய கலர்ஸ் வருது.
ஆ,
ஓ, இங்கே இருக்குது கலர் செட்டு.
இது ஃபுல்லாக இருக்கு என்ன கலர்ஸ்?
இது ஃபுல்லாக இருக்குது கலர் செட்.
ஓகே, சரி. மூவாயிரத்தி எழுநூறா?
மூவாயிரத்தி ஐநூறு.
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 ஓகே, மூவாயிரத்தி அஞ்சூறு.
இந்த இருக்குது. மற்றது இப்படி ஒரு சாரி இருக்குது. இதுவும் வந்தது. இது நாலாயிரத்தி ஐநூறுரூவா சாரி, மூ மூவாயிரம் ரூபாய்க்கு போகுது.
ஓகே, மூவாயிரம் ரூபாய்க்கு.
ஓ, இது ப்ளவுஸ் பீஸும் வருது.
ம், க்ரீனில் ப்ளவுஸ் என்ன?
ஓ, க்ரீனில் ப்ளவுஸ் வருது. இதுலேயும் கலர்ஸ் இருக்குது.
இதுலேயே கலர்ஸ் இருக்கு.
இந்த இருக்குது கலர் செட் இருக்குது.
ஓகே, ஃபுல்லாக கலர்ஸ் என்ன?
ஓ
இப்போ வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் சாரி பார்க்கலாம்.
சரி பார்க்கலாம்.
என்ன ப்ரைஸ் இது?
இது வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. இப்போ ஆஃபர் வந்து எட்டாயிரம் ரூபாய்க்கு போகுது.
ஆ,
இதுதான் ப்ளவுஸ் பீஸ்.
ஓகே. ப்ளவுஸ் பீஸ் இப்படி தனியாக வருது என்ன?
ஓ, தனியாக வருது.
கான்ட்ராஸ்டில் வருது.
ம், இது கையுக்கு வந்து ஆரி ஆரி பண்ணி வரு ஒர்க் பண்ணி வருது.
ம், ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்கு.
இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது.
ம், எத்தனை கலர்ஸ் மொத்தம் வரும்?
இதில் இந்த இருக்குது.
ஆ, இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாமே.
ஓ, இதில் கலர் செட் வருது நிறைய.
ஓகே, சரி சரி.
பத்து கலரு கிட்டே இருக்குது.
பத்து கலர். ஓகே, எட்டாயிரத்தி எட்டாயிரமா லாஸ்ட்டு?
பத்து கலரு கிட்டே இருக்குது. ஓ, லாஸ்ட் எட்டாயிரம். பன்னெண்டாயிரத்தி ஐநூறு, எட்டாயிரம் ரூபா லாஸ்ட் எட்டாயிரம் ரூபா.
லாஸ்ட் எட்டாயிரம். ஓகே, ஷர்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் என்ன ஆஃபர்?
ஷர்ட் ஐட்டம் ஆஃபர் போகுதாக்கா ஐம்பது வீதம் டிஸ்கவுண்ட்டில் போகுது.
ஓகே,
ஓ, இது மூவாயிரம் ரூபா ஷர்ட் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போகுது.
இது ஆயிரத்தி அஞ்சூறு. ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து மூவாயிரம் ரூபா.
ஆயிரத்தி ஐநூறு, மூவாயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போகுது.
ஓகே சரி.
இருக்குது டிசைன்கள். இது நிறைய இருக்குது பீசஸ்.
ஓகே ஓகே.
ஓ,
ஸ்லிம் ஃபிட்டா இல்லை எப்படி? இது நார்மல் ஷர்ட்?
இது ஸ்லிம் ஃபிட்டட். அது ஓ, ஸ்லிம் ஃபிட்.
ஸ்லிம் ஃபிட் தான். ஓகே,
இதில் சைஸ் இருக்குது பதினேழரை வரை வரைக்கும்.
அது பிராண்டடா?
ஓ, பிராண்டட் மினிஸ்டரோட.
ஆ, மினிஸ்டர் வந்து மூவாயிரம் ரூபா ஷர்ட் வந்து பாதிக்கு பாதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் discount.
ஓ, பார்த்துக்க ஃபிஃப்டி பர்சன்ட் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போகுது, மூவாயிரம் ரூபாய்.
ஓகே, சரி சரி.
மற்றது இந்த இந்த ஷர்ட்டுகளும் வந்து ஆயிரத்தி ஐநூறு இதாக இருக்குது.
இதெல்லாம் ஓகே. ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தா ரெண்டாயிரத்தி இருநூறுவா, ஆயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு போட்டிருக்கு.
ஓ, ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போட்டிருக்கு. இந்த இது
ஓகே.
ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு இருக்குது.
ம், ஷர்ட் எல்லாமே ஆஃபரில் தான் போகுது.
அதுவும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் ஆஃபரில் தான் போகுது.
ஓகே, டிஷர்ட் அதுகள் ஏதாவது ஆஃபர் இருக்கா?
மற்றது ஓ, டிஷர்ட்டும் இருக்குது.
அது என்ன ஆஃபர்?
டிஷர்ட் வந்து போட்டிருக்குது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு தௌசண்ட் அப்படி போட்டிருக்குது.
ஆ சரி, எல்லாத்துக்குமே ஆஃபர் இருக்கு.
எல்லாத்துக்கும் ஆஃபர் இருக்குது, எல்லாத்துக்கும் இருக்குது. இந்த ஷர்ட்
ஸ்ரீசந்திரா வந்தால் எடுக்கலாம் ஆஃபரில் எல்லாமே.
ஸ்ரீசந்திரா கட்டாயம் வாங்க, கட்டாயம் வாங்க, வந்து பார்த்து எடுத்துட்டு போவோம்.
ஓ, கட்டாயமாங்க. ஆ சரி.
இந்த ஷர்ட் வந்து இதில் டுவெண்ட்டி பர்சன்ட் இது ஆஃபர் போகுது.
ஆ, இதில் ஓகே.
ஓ, சோவில் இருக்கிறதுல வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் போகுது ஆஃபர்.
சரி சரி. இது என்ன கொட்டனா?
ஓ, இது ஹொட்டன் இருக்குது.
ஓகே, என்ன சைஸ் டு என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு?
இது வந்து பதினஞ்சுல இருந்து பதினேழு பதினெட்டு சைஸ் வரைக்கும் இருக்குது.
பதினெட்டு சைஸ் வரைக்கும்.
ஓ, இது வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபர்ல போகுது.
சரி சரி. ஓகே, இந்த ஷர்ட் வந்து ஆயிரத்தி அஞ்சூறு. அது
ஆயிரத்தி ஐநூறு. இது வந்து ஐம்பது வீதம் மூவாயிரம் ஷர்ட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போகுது.
ம் ஆயிரத்தி அஞ்சூறு. இது Twenty percentage discount.
இந்த டிஷர்ட் எல்லாமுக்கா ரெண்டாயிரத்தி இருநூறுவா விற்றது.
ம்,
இப்போ வந்து ஆயிரம் ரூபாய்க்கு discount போகுது.
ஆயிரம் ரூபா.
ஓ, ஆயிரம் ரூபா,
ஆயிரம் ரூபா மட்டுமே.
ஆயிரம் ரூபா மட்டுமே. இது கொலர் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா,
ஓகே. ஆ, இது ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆயிரத்தி ஐநூறு. வட்டக்கழுத்து ஆயிரம்.
ஓகே,
இதில் நிறைய கலெக்ஷன் கிடக்குது. sales மாதிரி அடிச்சிருக்குது.
சரி சரி, பார்த்து வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
பார்த்து வந்து பார்த்து எடுக்கலாம்.
என்ன ஆயிரம் ரூபா ஆயிரத்தி அஞ்சூறுரூவா அந்த ப்ரைஸ்ல எல்லாமே நல்ல டிஷர்ட்ஸ்.
ம் நல்ல டிஷர்ட்ஸ், மெட்டீரியலும் நல்ல
ஓகே ஓகே. இப்போ புது வருடத்தை முன்னிட்டு அந்த sales ல போடுறீங்க.
sales இல். ஓ sales போட்டிருக்குது.
ஓகே
இதாக இருக்குது ஆயிரத்தி ஐநூறுரூவா கலர் டிஷர்ட் பேக்கிங்கில் பிரித்து போட்டிருக்குது.
ஓகே ஓகே. பேக்கிங்ல இருந்ததெல்லாம் அப்படி பிரித்து போட்டிருக்கீங்க. சரி,
ஸ்ரீசந்திரா வாங்க, நம்பிக்கையோட போங்க.
அதான் ஐட்டம் எல்லாமே என்ன ப்ரைஸ்?
இது வந்து பஸ் ஜீன்ஸ் இருக்காக்கா, பிராண்டட் எழுது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, மூவாயிரத்தி ஐநூறுரூவா போகுது.
ஆ ம் மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. ஓகே.
இது டுவெண்ட்டி எயிட்ல இருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
ம்
மற்றது ஃபோர்ட்டில இருந்து தேர்ட்டி எயிட்டில இருந்து ஃபோர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்குது. ஓ ஃபோர்ட்டி பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது.
ஃபார்ட்டி சிக்ஸ் வரைக்கும் பெரிய சைஸ் வரைக்கும்.
அது நாலாயிரத்தி இருநூறுவா போகுது.
ஓகே, நாலாயிரத்து சைஸுக்காக அந்த ப்ரைஸ்.
சைஸுக்காக வேண்டி அந்த ப்ரைஸ். ஏன்னா அந்த ஃபோர்ட்டி சிக்ஸ் ஹண்ட்ரட்ல சரியான பிக் சைஸ், அதில் அந்த ப்ரைஸ்.
ஓகே, சைஸ் பெருசோ அதனால அந்த ப்ரைஸ். பாருங்க, இதுல ஃபுல்லா கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்க வந்தா நேரா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
இது டெனிம் அங்கால இருக்குது.
ஆ கேஷுவல்.
சோக்கோ ஓ கேஷுவல். இது ஆஃபீஸ் வியார்.
ஓகே, இதெல்லாம் என்ன மாதிரி கேஷுவல் ப்ரைஸ்?
இது ஓ இது வந்து இருக்குது ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாயில இருந்து இருக்குது ப்ரைஸஸ்.
அது ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா ஸ்டார்டிங் ரெண்டாயிரத்தி எண்ணூறு.
ஓ ரெண்டாயிரத்தி எண்ணூறு. அது மெட்டீரியல் நல்ல ஸ்ட்ரெச்சபிள் மெட்டீரியல் மாதிரி.
இது இப்போ ஆஃபருக்கா இல்லை எப்பவுமே அந்த ப்ரைஸ் தானா?
எப்பவும் அந்த ப்ரைஸ் தான்.
அந்த எப்பவுமே அந்த ப்ரைஸ்.
ஓ இது வந்து தேர்ட்டி எயிட்ல இருந்து ஃபோர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்குது.
ஓகே,
ஃபோர் தௌசண்ட்
சைஸ் பெருசு, ப்ரைஸ் குறைவு.
சைஸ், ப்ரைஸ் குறைவு.
ஓகே, பெரிய சைஸ் இங்கே வந்தால் எடுத்துக்கொள்ளலாம்.
பெரிய சைஸ் ஃபோர் ம் ஃபோர்ட்டி சிக்ஸ் அது இது சைஸ்.
ஸ்ரீசந்திரா. அப்பா பெரிய சைஸ் தான் என்ன?
மற்றது பிராண்டட் பஸ் பிராண்டட் இது.
ஆ ஓகே.
ம் thozhi suji பார்த்து அவையோட சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி கட்டாயம் வாங்க.
ம் ம்
உங்களுக்கு ஸ்பெஷல் discount இருக்குது.
அதான் எங்களுடைய சேனலை பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஸ்பெஷல் discount டும் இருக்கு. என்ன கண்டிப்பாக கொடுக்கணும்.
கண்டிப்பா ஷூரா சொன்னா செய்யறேன் நான்.
அதான் அதான்.
ஓகே ஓகே.
சரி சொல்லுங்க.
கடை அட்ரஸ் வந்து வீரகாளியம்மன் கோயிலுக்கு அருகாமை பக்கத்திலேயே இருக்குது கடை.
பக்கத்துலயே. ஓகே, குழப்பம் அடைஞ்சிடாதீங்க. வீரகாளியம்மன் கோயில், நல்லூர் வீரகாளியம்மன் கோயில் பக்கத்துலயே இந்த கடை இருக்குது.
நல்லூர் வீரகாளியம்மன் கோயில் பக்கத்துல.
டைமிங் சொல்லுங்க உங்களோட கடை வந்து ஓப்பனிங்ஸ் காலையில?
ஓ காலையில ஒன்பது மணிக்கு ஓப்பன் பண்றது.
ம்
எப்படியும் எயிட் எயிட் தேர்ட்டிக்கு ஆஃப் பண்றது.
night eight.
O Sunday full full day open.
Sunday full day. Okay, Sunday full day இருக்குது.
O full day open.
Phone number சொல்லுங்க.
Phone number சைபர் எழுபத்தி ஏழு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு எழுநூற்றி அறுபத்தி ஏழு, சைபர் எழுபத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி பதினேழு.
இது வந்து வாட்ஸ்அப் நம்பர்.
இரு வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு ஆன்ல இருக்கும் ரெண்டும்.
ரெண்டும் எப்போ ஆன்லைன் இருக்கும். ஓகே, இவ்வளோ நேரம் பொறுமை எங்களுக்கு எல்லா ஐட்டம்ஸும் எடுத்து எடுத்து காட்டுனீங்க.
இல்லை கார்டு.
மிக்க மிக்க நன்றி.
Thank you.